படுக்கையில் தூக்கமின்றி புரண்டு கொண்டிருந்தான் மாதவன். இங்கு வந்த நாளிலிருந்து இப்படித்தான் தொடர்கிறது. அப்பா அம்மாவிற்கு தெரியாது. அவர்கள் சாதாரணமாய் இருக்கிறார்கள், என்னவோ வந்திருக்கான் என்று. ஆனாலும் அம்மாவுக்கு ஏதோ உறுத்தி இருக்கும் போல் இருக்கிறது. நேத்து கேட்டே விட்டாள். என்னடா இது, நீ பாட்டுக்கு இங்கே வந்துட்டே, காமினி என்னடான்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கிறே, எதுக்கு இப்படி? ஏம்மா இதில் என்ன இருக்கு? என்னடா என்ன இருக்குங்கிறே, ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க போவாங்கன்னு இருக்கு. நீ தனியா அவ தனியா, இது என்ன விளையாட்டு? விளையாட்டெல்லாம் இல்லை. கல்யாணம் பண்ணிண்டா எப்பவும் சேர்ந்தே தான் சுத்தணுமா? அவங்க அம்மா அப்பாவை பார்க்கணுன்னா சரி ஃபோனே, நான் உங்களை பார்க்க இங்கே வந்துட்டேன். ஏன் நீயும் அங்கே போக வேண்டியதானே? ஆமாம், அவ பின்னாடியே அலையணுங்கிறியா? அது என்னால் முடியாது. அவங்க வீட்டுக்கு போய் என்னால் சுதந்திரமாக சாப்பிட்டு இருக்க முடியாது. நம்ம வீடு மாதிரி சகஜமாக இருக்க முடியாது அங்கே. உங்கள் ரெண்டு பேருக்கும் எதுவும் சண்டையா? அதெல்லாம் இல்லை. மறைக்காம சொல்லு. நீங்கள் தான் விடாமல் அடிச்சுப்பேலே, எங்களை மாதிரியா இருக்கேள். நீ அப்பாவுக்கு தணிஞ்சு போவே. இவ அப்படியா எதிர்த்து பேசுவா. அது எனக்கு பிடிக்காது. அப்படிப்பட்டவாளே அன்பால தான் திருத்தணும். அன்புக்கு அடிபணியாதவா இந்த உலகத்தில் யாருமே இல்லை. சர்க்கஸில் கூட சிங்கம் புலிய அடக்கிடறாளே, எப்படி சவுக்க வச்சுண்டு சர்க்கஸ் காண்பிப்பான். அது வேற, அது ஜனங்க மத்தியில். ஆனால் உள்ள அதை பட்டினி போட்டு மயங்க வச்சு பசிக்க வச்சு தடவி கொடுத்து தடவி கொடுத்து தன்னோட ஸ்பரிசத்தை உணர வச்சு அதோட ஆதுரத்தை அறிய வச்சு வச்சு தான் பணிய வைப்பான். அப்படி தான் அதை வழிக்கு கொண்டு வந்திருப்பான். மிருகங்களுக்கே அப்படின்னா மனுஷாளுக்கு அது சாத்தியம் இல்லையா? நீ அவகிட்டே அன்பா பேசியிருக்க மாட்டே. அதான் எப்பவுமே என்னத்தம்மா சொல்லுவே, அன்பாயிரு அன்பாயிருன்னு. அப்படியே இருந்தால் அதை அடிப்பணியறதா அவ நினைக்கிறா. அது தெரியுமா உனக்கு? அடிப்பணியே, அதில் என்ன தப்பு? பொண்டாட்டி தானே அவ தானே இனிமே உனக்கெல்லாம். நாங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கோ எங்களை நம்பியா வந்துட்டு இருப்பே. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அப்புறம் கட்டின பெண்டாட்டி தாண்டா சாஸ்வதம். அதுபோல் அவளும் நினைக்கணும்ல. நான் மட்டும் அவளை போய் போய் தடவ சொல்றியா? வார்த்தையே சரியில்லை. ஒரு அம்மாட்ட பேசுகிற வார்த்தையா இது? சரி, அப்படியே வச்சுப்போம். காலை தடவு, கையை தடவு, முதுகை தடவு. உன் அன்பை நாளடைவில் அவள் உணர்றாளா இல்லையா பாரு. உனக்கு அடிமையாகிறாளா இல்லையா பாரு. அவளை நானும் அடிமைப்படுத்த வேண்டாம், என்னை அவளும் அடிமைப்படுத்த வேண்டாம். எனக்கு அந்த எண்ணமெல்லாம் இல்லை. வாய் பேசாமல் இருந்தா போதும். அப்படின்னா ஊமையா இருக்க சொல்றியா? அது இந்த காலத்து பொம்மை நாட்டிகளால் ஆகுமா? நாலு வார்த்தை பேசத்தான் செய்வா, கேட்டுக்க தான் வேணும். அப்போ நான் பேசினா அவளும் கேட்டுக்கணும் தானே. பேசு, நீ பேசு.
அவ பேசட்டும், அப்புறம் நீ திரும்ப பேசு, அவ பேசட்டும். இப்படியே போனா முடிவு தான் என்ன? நானும் ஆம்பளை, என்னால் விட்டு கொடுக்க முடியாது. பொம்பளை தான் விட்டு கொடுக்கணும்னு எதில் இருக்கு சொல்லு பார்ப்போம். காலங்காலமாக நம்ம சமூகம் அப்படித்தானே இருந்து வந்திருக்கு. பொம்பளைய வச்சு தானே குடும்ப அமைப்பு. ஆம்பளைங்க உஷ்ணத்தை தணிக்கிற அருவி அவங்க தானே. உறவுகள் அவங்களால தானே பலப்படும். அவங்களே முறிச்சுக்கிட்டு நின்னா சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் ஒன்றை நினச்சிப்பாரு, நீயே சதம்னு வந்தவாவ. அவ சொல்கிறத நீ கேட்டாதான் அவளுக்கு இந்த குடும்பத்தில் ஒட்டும். இல்லைன்னா பிறந்த வீட்டு நினைப்பு வந்துட்டே தான் இருக்கும். அந்த ஒட்டுதலை ஏற்படுத்த வேண்டியது உன் பொறுப்பாக்கும். அதுக்கு உன் ஆதரவு அவளுக்கு ரொம்ப அவசியம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பெற்றவங்களோட வாழ்ந்துட்டு ஒரு கட்டத்தில் அப்படியே இடம் பெயர்ந்து சுத்தமாக சம்பந்தம் இல்லாத வேற ஒரு இடத்துக்கு தன்னை சம்மந்தப்படுத்திக்கிட்டு வேர்டப்பனோட மனசு எப்படி இருக்கும்னு என்னைக்காவது நீ நினச்சி பார்த்துருக்கியா? நீயும் எத்தனை தங்கைகளோட பிறந்திருக்கே, அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கே இல்லை? மாதவன் அமைதி காத்தான். என்னவோ அவ போயிட்டாளாம், இவன் வந்துட்டானாம், கதையளக்கிறான். நீ பாட்டுக்கு தனியா இருந்து பார்க்க வேண்டிதானே? அப்ப தெரியும் வண்டவாளம். ஏன் இங்கே வந்தேங்கிறியாக்கும்? சொல்லாம சொல்றே. அதானே, வேணும்னா சொல்லு, போயிடுறேன் இன்னைக்கே. எப்பவும் இப்படி விபரீதமா எடுத்துக்கிறது தானே உன் புத்தி. நான் அதுக்கா சொன்னேன்? பின்ன எதுக்கா? இப்படி சொன்னா என்ன அர்த்தமா? அதுக்கு இல்லடா இருக்கா. காமினி தனியா போய் நின்னா அவங்க வீட்டில் சந்தேகப்பட மாட்டாங்களா? சண்டை போட்டுட்டு வந்திருக்காளோன்னு நினைக்க மாட்டாங்களா? இப்படி நினைப்பாங்க அப்படி நினைப்பாங்கன்னு நாமே ஏன் கற்பனை பண்ணிக்கணும்? அதை அவில்ல நினைக்கணும். எனக்கு என்ன வந்தது? என்னடா இப்படி பேசுற? எல்லாமே இனி உனக்கு அவதானேடா. அதனால அவ சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட சொல்றியா? திடுதிப்னு நான் எங்கப்பா அம்மாவை பார்க்கணுங்கிறா. நான் என்னடான்னா ரெண்டு பேருமா சேர்ந்து எங்கேயாவது வெளியூர் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நினச்சிருந்தேன். அதை அவகிட்ட சொல்லவாவது முடியுமா? இல்லை சொன்னா தான் கேட்பாளா? தொடரும்.